பாவங்கள் மூடப்படுகிறதோ அப்படின்னு சொல்லி, மூடுறது, கவர்டு அப்படின்ற வார்த்தை, மூடுறதுன்ற வார்த்தை. இது பாவ நிவாரண நாளிலே செய்யப்படுகிற காரியங்களோடு சம்பந்தப்பட்டது. பாவ நிவாரண நாளிலே ஒரு மிருகத்தை கொன்று, ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்று அதனுடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு பிரதான ஆசாரியன் அங்கே ஆசரிப்பு கூடாரத்திலே மகா பரிசுத்த ஸ்தலம் என்கிற அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு போகிறான். யாரும் போக முடியாதுங்க. பிரதான ஆசாரியன் மட்டும் வெறும் அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட், பாவ நிவாரண நாளில் மட்டும் போக முடியும். போய் ஜனங்களுக்காக அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி, ஜனங்களுடைய பாவங்களை அந்த ஆட்டுக்குட்டியின் மேலே கை வச்சு ஜனங்களுடைய பாவங்கள்லாம் அந்த ஆட்டுக்குட்டி மேலே அறிக்கை செய்தோன்னா அந்த பாவங்கள்லாம் அது மேலே போயிடுது. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டியை கொல்றாங்க. என்ன சிம்பலிசம்? அந்த ஆட்டுக்குட்டி அந்த பாவத்தெல்லாம் சுமந்துக்குது. எல்லாம் இயேசுவை பற்றிய ஒரு போதனை பாருங்க. அது கொன்று அந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே தெளிக்கிறாங்க. எது மேலே தெளிக்கிறாங்க? அங்கே கிருபாசனம்னு ஒன்று இருக்குது. கிருபாசனம்னா அங்கே ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆர்க் ஆஃப் the கவனன்ட்னு வைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, உடன்படிக்கையின் பெட்டி. இந்த உடன்படிக்கையின் பெட்டி உள்ள இந்த கற்பலையில் எழுதப்பட்ட இந்த கற்பனைகளை வைத்திருக்கிறாங்க. 10 கற்பனையை எழுதி அந்த பலகையில் கொடுக்கப்பட்டது இல்லையா, அதை அங்கே உள்ளே வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு அந்த பெட்டிக்கு மூடி ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் தான் கிருபாசனம். அந்த மூடிக்கு மேலே அங்கே கேருபீன்கள் உடைய அந்த விங்ஸ், அந்த சிறகுகள் மேலே இருக்குது. பெட்டிக்கு மூடி அதுக்கு மேலே கேருபீன்களுடைய ஒரு இதை வச்சுருக்காங்க. இப்போ அது சிம்பலிசம் என்ன? மனுஷன் தேவனுடைய பிரமாணங்களை 10 கற்பனைகள் மீறிட்டான். கட்டளையின்படி நடக்கலை, கட்டளைகள் உடைக்கப்பட்டு விட்டது, மீறப்பட்டு விட்டது, அதுக்கு விரோதமாக நடந்திருக்கிறான். தேவனுடைய பிரசன்னம் அந்த கேருபீன்களுடைய ரெக்கைகளுக்கு நடுவில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறதாக அவர்களுக்கு அங்கே போதிக்கப்பட்டது பாருங்க. அப்போ தேவனுடைய பிரசன்னம் மேலே இருக்குது, கீழே உடைக்கப்பட்ட தேவனுடைய பிரமாணம் இருக்குது. இந்த பிரமாணத்துக்கு மேலே மூடி இருக்கிற அந்த மூடி மேலே தான் ரத்தத்தை தெளிக்கிறாங்க. அப்போ தேவனுடைய கட்டளைகளை உடைத்த மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையே இந்த ரத்தம் தெளிக்கப்படுகிறது. ஏன்னா அவன் அந்த கட்டளைகளை உடைச்சிட்டதுனால தான் தேவனுடைய பிரசன்னத்தில் வந்து சேர முடியாதவனாக இருக்கிறான். இப்போ அவனுக்காக ரத்தம் சிந்தி அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட உடனே அதன் மூலமாக அவன் தேவனிடத்தில் சேர்க்கப்படுறான். அது வரைக்கும் அவனை குற்றஞ்சாட்டி கொண்டிருந்த அந்த பிரமாணங்கள், பிரமாணத்தை மீறிட்டான்னு சொல்லி இவன் மீறினவன், இவன் மீறுதல்கள் அங்கே அறிவிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இவன் குற்றஞ்சாட்டப்பட்டு கொண்டே இருந்தான். அந்த குற்றஞ்சாட்டுதலின் சத்தத்தை இந்த தெளிக்கப்பட்ட ரத்தம் அமைதலாக்குகிறது. அமைதலாக்கி இந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட உடனே அவனுடைய குற்றஞ்சாட்டுதல்கள் குரல் நீங்கி போய் அது